பத்தே, சோறெடு. இல்லைண்ணே, இல்லை இல்லை, சாப்பாடு சாப்பிடறதுக்கு தான். சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவேன். வெளியே போயிட்டு வந்தேன்னா சாப்பிட்டுட்டு இப்போ வந்துடுதேன். நீங்க அங்கே நில்லுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். சரி, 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 சரிண்ணே, சரி. சோறு கேட்டா வாரியல் ஓடி வந்திருக்க. எதுக்கு? முத்தம் தூக்கதுக்கா? சோத்த போடு முதல்ல. வச்சது ரசம். சோத்த போடு, தின்னுட்டு வேலைக்கு போட்டு.
உங்க மொவ இருக்கல்ல, உங்க மொவ.
மொவளா? யாரு, பிள்ளைகளா? என்ன செஞ்சாலுவோ? அடிக்க போறியா? எம்மா ஆத்தா, நான் வேலைக்கு போகணும். நீ இந்த பிள்ளைகளை தூக்கி போட்டு மாடாட்டம் ஆடுவ. இப்ப நமக்கு சரிப்படாது, வேலை ஓடவே ஓடாது. தயவு செஞ்சு எதுனாலும் பொறவு பார்த்துக்கோ. என்ன பிரச்சனை? என்ன செஞ்சாலுவோ? சண்டையா போட்டுட்டு இருக்காளுவோ?
உமக்கு வேலை, உமக்கு வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், திங்கணும், தூங்கணும். மறுபடியும் எந்திரிச்சு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், திங்கணும், தூங்கணும். இந்த பிள்ளைகளுவ என்ன செய்யும்னு உமக்கு தெரியுமா? ஆ? ஏதோ ஒரு ஆம்பளை பையன்ட்ட பேசிட்டு இருந்திருக்கா. கழுதை சிறுக்கி என் கிட்ட வந்து நூடுல்ஸி கிண்டி தருவியான்னு கேட்டிருக்கா. நானும் பிள்ளை பாசத்துல சொல்லுதான்னு சொல்லி கிண்டி தாரேன்னு சொன்னதுக்கு, என்னவோ ஒரு கூறுகெட்ட வேலைய போன்ல பண்ணியிருக்கா. அதை தடுத்து மறைச்சு வைக்கிறதுக்காண்டி இந்த நூடுல்ஸிய கிண்டி கேட்டிருக்கா. உமக்கு பிள்ளைகளை கவனிக்க நேரம் கிடையாது.
என்ன திட்டி பேசிட்டு கிடக்கா? எம்மா, என் அம்மிச்சோல இங்க வாங்கோ. என் கண்ணு கிறுக்கு மாதிரி தான் பண்ணுவா. ஏட்டி, என் பிள்ளைகள நான் அந்த மாதிரி வளர்க்கல. ஆம்பளை பையல்கிட்ட பேசதான் மோரையில வச்சு இடிச்சிருவேன். என் கண்ணோல இங்க வாங்கட்டி.
கண்ணுவா, பெரிய கண்ணுவா, மூக்குவா. நல்ல செல்லம் கொடுத்து, செல்லம் கொடுத்து பொம்பளை பிள்ளைல ஆம்பளைல மாதிரி தலை தெறிக்காப்புல வளர்த்து விட்டுருக்குது.
அப்பா கூப்பிடு விட்டி, சனியன் பிடிச்ச நாதாரி நாயி. ஏட்டி எரும மாடு, நான் எவன்கிட்ட பேசுறத நீ பார்த்து என் போன்ல தான் நீ பாராமட்டி. பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பேசுகிறத நீ இப்படி சொல்லி கொடுத்துருக்க. இன்னைக்கு அம்மா என்னை போட்டு அடிக்க போறா.
<laughs> ஏட்டி, நானா வந்து சொன்னேன்? நீ தான் போய் இவளாட்ட வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தா அம்மா கேட்டா. சரி, சரி, நான் சமாளிச்சு விடுதேன், நீ அழாத, தயவு செஞ்சு அழாத, வா.
ஐயோ, போனை கொடுத்து பாருமான்னு சொல்லதுக்கும் வழி கிடையாது. ராமான்னு பேர் இருக்கும் பொம்பளை பிள்ளைக்கு பேரு. அதை ராமுன்னு வாசிச்சுட்டு ஆம்பளை பையன் என்னைய போட்டு அடிப்பான் மறுபடியும். செத்த நாய், ஒன்னால தான் மட்டும் எரும மாடு. ஒழுங்கு மரியாதை அம்மிட்ட சொல்லிருப்பதுக்கோ.
ஏட்டி, வாட்டி எருமை, நீ வா, நான் சொல்லுது விளையாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தோன்னு. கோம்ப கிறுக்கி, வந்து தொலை. ரகசியமாய், ரகசியமாய் போன நம்பரு மாட்டிக்கிட்டு.
உன் மோர மாட்டிக்கிச்சு அவத்து நாய், போய் தொலையாமட்டி எரும மாடு.
ஏட்டி ஏட்டி, இங்க தானே டி?
ஆமா ஆச்சி, ஏதோ சாட்டு பிலிமா, சாட்டு பிலிம் எடுக்காவளா, அதுக்கு நடிக்கிறதுக்கு ஆள் தேடி வந்திருக்காவ. நம்ம ரெண்டு பேரும் போவோம். நிறைய டிவிலெல்லாம் வருவோம், அவார்டுலாம் தருவாவ. பெரிய பெரிய ரஜினிகாந்த் சாரு, கமலஹாசன் சாருன்னு வரிசையில தருவாவ.
ஏட்டி, சாட்டுனா பேப்பரா? ஏட்டி, பேப்பர் படமா? ஏன் ஏட்டி, என்னத்துக்கு டி அவ்வளோ வேலையை விட்டுட்டு வந்திருக்க?
இல்ல ஆச்சி, படம் நடிக்கிறதுக்கு தான். பேசன் பேசன் படம். இந்த என்னதாச்சி, நீங்க சொல்லுது கேளுங்க. முதல்ல பேசன் ஷோ மாதிரி வச்சு ஆளுவெல்லாம் எடுப்பாவ. அதுக்கப்புறம் எந்தெந்த ஆளுவ எதுக்கு மேட்ச் ஆவியன்னு எடுத்து படம் நடிக்க வைப்பாவ.
பேஷனா? ஏட்டி, பேஷனா துணியை போட்டுக்கிட்டு மினிக்கி நடந்து வரும் அதுவா? நல்லது தானே. ஏட்டி, நான் நடந்தா எப்படி இருக்கும்? சரி, அது ஒண்ணும் இல்ல. மற்றவன் ஜெலட் ஆயிட்டாளா?
ஆமா ஆச்சி, பின்னாடி நிக்க பாருங்க, ஒரே பல்லாதான் இருக்குது. நம்மளும் எப்படியா இந்த படத்துல நடிக்க போயிடணும்.
வா வா, என்ன ஏன்னு கேட்போம். சார், எனக்கு எல்லாமே தெரியும் சார். நீங்க அழுன்னு சொன்ன உடனே கண்ணீர் வந்துரும், சிரின்னு சொன்ன உடனே சிரிப்பு வந்துரும்.
சரிம்மா, ஏதாவது ஒரு டைலாக் பேசுங்க, உங்க நடிப்பு திறமைய காட்டுங்க.
டயலாக்கா? பொழந்த டயலாக் நடிப்பு நடிப்பா இவ. இவளுக்கு ஒரு சுக்கு மண்ணும் தெரியாது. என்னத்தை தான் நடிச்சுட்டேன் பாப்பா. ஏ வள்ளி!
என்ன ஆச்சு? சத்தம் போடாதிய, அவ பேசுறத கேப்போம். படத்துல ஜலேட் ஆயிருவோமா ஆச்சி? பயமா இருக்குது. நம்ம மட்டும் படத்துல நடிக்க போனோன்னு வைங்க, ஒரு கரவிய எல்லாரும் கையை கட்டி நம்ம கிட்ட நிப்பாவ.
எப்படி நடிப்போம் டி. கடவுளே, அந்த படத்துல ஒரு கிழவி மாதிரி எவளாவது ஒருத்தி இருந்துடணும். அப்ப என்னையும் கூட்டத்தி இருக்காச்சி வெத்தலை தட்டல அது போல இருந்தா நல்லா இருக்கும். நம்ம காதல் பரத்து படம் இருக்கும்ல, பரத்து காதல், அதுல இந்த கிழவி வெத்தலை சட்டி வெத்தலை சட்டியா ஃபேமஸ் ஆயிட்டு, அது போல நானும் ஃபேமஸ் ஆயிருவேன் டி.
சும்மா இருங்க ஆச்சி, படத்தெல்லாம் சும்மா இருங்க நீங்க.
சரி வள்ளி, 10 நாளைக்கு ஒரு போன் போட்டுட்டே வாரலன்னு கேட்போம். போன் போட்டு வர சொல்லு. இவள நடிப்பெல்லாம் பார்த்துட்டு அவளே நடிக்க விடுவோம். பன்னிங்க தாண்டா கூட்டமா போவோம். நான் சிங்கம்டா, தனியா தாண்டா போவேன். பொழந்துட்டா. என்ன ஒரு நல்ல நடிப்பு. ஏடி போங்க, ஒன்னே எடுக்க மாட்டாரு. பன்னி கூட்டமா போவோம், சிங்கம் ஒத்தையில போகணும். போட்டியாங்க சொல்லி. ஐயா, நான் ஒரு டைலாக் சொல்லட்டுமா? சார், சார், நல்லா நடிச்சனா சார்? நான் வேணா இன்னொரு டைலாக் சொல்லட்டுமா? காதல் காதல் டைலாக்.
இல்லம்மா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன். உங்க கேரக்டருக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் சொல்லுதேன். ஒருத்தங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு கொஞ்சம் வெயிட்டிங்ல போடுதோம்.
சார், சார், நான் நல்லா நடிப்பேன் சார். ஒருக்க மட்டும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார். நான் நல்லா நடிப்பேன் சார். நான் நல்லா நடிப்பேன் சார். ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
ஏடி வள்ளி, எடி இவ நடிக்கானா அழுவாளாட்டி. எடி கொஞ்சம் அப்படி ஒரு நிப்பாட்டி விடு, நான் போய் 10 நாளே கூட்டிட்டு வர மாட்டி. நம்ம ஒரு படத்துல அவ்வளவு பேரும் நடிச்சா நல்லா இருக்க மாட்டி. கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி இருக்கு கொஞ்சம் சரியா? ஆச்சு போய் ஓடி போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏச்சி உங்க கூட தான் முடிச்சிட்டு போங்க ஆச்சி. நீங்க போனீங்கன்னா அவிய விட மாட்டாவ. நீங்க உங்க கூட தான் முடிச்சிட்டு போங்க. கடைசி ரெண்டு பேருக்கு இல்லாம ஆயிராம.
எடி எடி, நான் இங்க அவளுக்கு தெரியாம வந்து நிக்க தெரிஞ்சாலே ஆடிடுவா. கூட்டிட்டு ஓடி வந்துருவேன். அதுக்கு முன்னாடி அவரை சீட்டுல இருந்து எழுப்பி மட்டும் விட்டாங்க, அது ஓடி வந்துருவேன்.
சீக்கிரம் ஆச்சி, சீக்கிரம். ஏம்மா அழதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஆள் தேவைப்படும் போது கண்டிப்பா கூப்பிடுவோம். நீங்க கொஞ்சம் அங்க சைடுல நில்லுங்க. வெயிட்டிங்ல தான் வச்சிருக்கோங்க. ரிஜெக்ஷனுக்கே போகல, வெயிட்டிங்ல தான் இருக்கீங்க, போங்க.
எப்ப எடுப்பாவளா என்ன?
இந்த ஆச்சி வேற.
ஐயா காலை வணக்கம் ஐயா, என் பேர் கனிமொழி. ஏக்கா அழாதக்கா, ஆளு கேப்பாவ.
பொத்திட்டு போட்டி, உன்னை எடுத்துட்டு அவனு பம்மாத்துல பீத்தது ஏட்டி. நான் எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா? நான் நல்லா சொல்லலையாட்டி டைலாக்கு. சிங்க சிங்களா தானே வரும். நல்லா தாண்டி சொன்ன, என்னைய அப்படி எடுக்க.
ஏக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா, எனக்கு தெரிஞ்சு நான் ஹீரோயினா தான் நடிப்பேன் நானுங்க. அதனாலதான் நான் ஹீரோயின் ஆயிட்டோம்னா உனக்கு பரிந்துரை பண்ணுதமுக்கா, உனக்கு கூப்பிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவேன், நீ அழாத. எங்க நீர் அந்த பக்கம் போவும், அந்த கழுதை ஏதோ பயலுகிட்ட பேசிட்டு இருக்காவன்னு பேசினாலுவோ, என் காது பட நான் கேட்டேன், மரியாதைக்கு தள்ளி போவோம்.
எடி அவ்வளவுதான் சொல்லுது அலுவலட்டி. அது விளையாட்டுக்கு பேசிட்டு இருந்தோம்னு கண்ணோட போனையும் பார்த்தாச்சு. என் கண்ணோட போனை காட்டுங்க அவகிட்ட. போன்ல அப்படி ஒண்ணு அவன் பேசல. வாரில தூர போடு.
இந்த பிள்ளைகள் நாசமத்து போறதுக்கு காரணமே நீர்தான். இந்த பொம்பளை பிள்ளைகள் நாசமத்து போறதுக்கு மொத காரணம் அப்ப மாறு. சொல்லுவதை கேட்கிறா, தலைக்கு மேல பிள்ளைகளை தூக்கி வைக்காதியும். எவன்கிட்டயோ பேசிட்டு இருந்தா என் காது பட ரெண்டு பேரும் பேசினாலுவோ கழுத்தில பொட்டிச்சிருக்க வாயை திறந்து சொல்லுவட்டி. எம்மா எத்தனை தடவை சொல்லதுக்கு? ஏம்மா அவ யார்ட்டையும் பேசலம்மா.
சத்தியமா நான் பேசலமா, அவ என்ன நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமாம்மா, நாங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தோம். போன வேணா பாருமா, சும்மா வாயில கைமா வந்து அடிக்காத, வலிக்கும். உங்க நடிப்புல வேற யார்கிட்டயும் வச்சுக்கிடுங்க. தள்ளு, நீர் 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 மாதிரி தள்ளு, நீர் மாதிரி தள்ளு. நீங்க வாட்டி முன்னாடி உன்னை வாட்டி நான் விசாரிக்கேன். நான் எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிச்சு உங்க வாயிலிருந்து உண்மையா வர வச்சிருவேன். வீட்டுல ஒரு வேலை செய்ய கிடையாது. ரெண்டு பேரும் கதவை அடைச்சு போட்டு இந்த ரூமுக்குள்ள என்னத்த பேசிட்டு கிடக்காளோன்னு தெரியல. பேசிக்கிட்டு இங்க பாரு, இவ்வளவு ரெண்டு பேருமே கூட்டுக்கல்லையோ. நான் சொல்லுகே இல்ல பாரு, சொல்லுகே. ஏதாவது பயலுவல வச்சு ஏதாவது பேரு கண்டுட்டாலும் வைக்கி அவளோட கொன்னுருவேன்னு சொல்லி வச்சுக்கிடுங்க.
சரிட்டி விட்டுட்டி. இப்ப அதை அடிச்சு என்ன ஆக போகுது? பிள்ளைகளுவோ சொல்லுவு, நம்ம நம்புதோம், அவ்வளவுதான். நம்ம நம்பிக்கையில பிள்ளைகளுவோ தப்பு பண்ணாது, புரிஞ்சு வா. போய் சோத்தை எடுத்துட்டு வா.
போய் தொலைங்க. சோத்தை எடுத்து தாரேன். சோத்தை தின்னுக்கிட்டு இங்கே இருங்க எல்லாரும். சோத்தையும் தின்னுக்கிட்டு வாயில அறுப்பு வருது எனக்கு, வாயில அறுப்பு. பெரிய ஓத்தரமா இருக்கு பாப்பா அந்த வீட்டுல.
தேங்க்ஸுப்பா, நல்ல வேளை அடி தப்பிச்சு.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்குதேல, ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடறதுக்கு காரணமே நீங்களா தான் இருக்குதியா. அவளை பத்தி தான் தெரியும்ல உங்களுக்கு. இது என்ன பயலோட வச்சு விளையாட்டு? ஆ?
கேளுப்பா, சும்மா நார்மலா போன்ல போன் சவுண்டு கேட்டுப்பா. இவ தான் ஆரம்பிச்சா எவ எவ எவம்னு. அதனால தான் அம்மா கேட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
எப்ப நான் வேலையாட்டுக்கு கிண்டல் பண்ணுனேன், நூடுல்ஸ் கிண்டி கேட்கலாம்னு சொல்லி.
நூடுல்ஸ் ஆக்கியிருப்பா இன்னைக்கு உங்களை நூடுல்ஸ் ஆட்டு. சோத்தை எடுத்துட்டு வர அணக்கம் கட்டாம தின்னுக்கிட்டு பேசாம வேலையை பார்த்து கொடுத்துருங்கோ, சரியா? அவள்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க முடியாது. அப்பா இப்ப வெளியில போயிருவேன், தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பான். பத்து வா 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 வா, சோத்த போடு சோத்த போடு, உருளைக்கிழங்கு சுண்டல் கறி எடுத்துட்டு வா.
உருளைக்கிழங்கு சுண்டல் வைக்கல, சோறு ரசம் தான் இருக்குது. நான் தான் சுண்டல் வைக்க முன்னாடி இவ்வளவு ஆடிட்டாளுவல்ல.
எம்மா, ரசத்துல உப்பு கூட இருந்துமா, கடுத்து கிடந்து. நான் அந்த கடலை கறி வச்சு திங்கலான்னு பார்த்தேன், நீ வைக்கலையா?
பக்குவமா வச்சு தந்துட்டாலும் எனக்கு சோறு வேண்டாம். தின்னா தின்னுங்க, திங்காவடி போங்க. நாளை காலையில சோறு பழங்கஞ்சியாவும் அதை தான் குடிக்கணும். ஏமா நான் கஞ்சி குடிக்க எனக்கு இன்னைக்கு வேண்டாம். போறத பாரு.
ஐயோ எப்ப அந்த ரசம் நல்லாவே இல்லைப்பா, எனக்கு வேண்டாம். ஐயோ நல்லாவே இல்லை, நான் எப்படி திம்பேன்? தொட்டுக்கிட்டதுக்கு ஒன்றும் வைக்கல.
என்ன யாருக்கு வேண்டாமா? சோறு வடிச்சு வேஸ்டா? உமக்கு வேணுமா வேண்டாமா?
கடல் நீரும் உப்பு, என் பொண்டாட்டி வச்ச ரசம் ரொம்ப தப்பு. பத்து கொஞ்சம் போல உப்புனாலே ரசத்துல நல்லா இருக்காது. நீ ஊறுபட்டதை அள்ளி தட்டி இருக்க போல, நாக்குல வைக்க முடியல டி, கடுத்து கிடக்குட்டி. சோத்துல எப்படி டீ வச்சு திங்க முடியும்?
இப்ப உமக்கும் வேண்டாம் அதானே சொல்ல வரேரே?
எனக்கு வேண்டாம் தான். பத்திராளி, ராத்திரிக்கு புரோட்டா சிக்கன் வாங்கிட்டு வரட்டாட்டி. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வை, காலத்துக்கு கஞ்சி குடிச்சுக்கிட்டே. உப்பை குறைக்கிறதுக்கு புளிகளி என்னத்தி கரைச்சி அதை ஊற்றி வை, ராத்திரிக்கு காலத்துக்கு என்னத்தி வேண்டாட்டி, என்ன விட்டுருட்டி பத்து.
வேண்டாம், எந்திரிச்சு போவோம். எந்திரிச்சு போயிட்டே எரியும். வீட்டுல யாரும் சோறு திங்க எந்திரிச்சு போவோம் போவோம், கிளம்பும் கிளம்பும். இங்க வேலை மெனக்கெட்டு தானே நான் நின்னு வைக்கல காஞ்சி கருவாடை அங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேலை போய் தானே அங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். பாத்திரம் கழுவி சோத்தவளத்தையும் வடிச்சுக்கிட்டு.
பத்ராளி, ஏமா மூச்சு மட்டும் வாடி. பத்ராளி பத்ராளி.
வாங்க ஆச்சி, வாங்க வாங்க. சாப்பிடுறதுல ரசம் வச்சிருக்கேன். ஏன் ஒரு மாதிரி பாக்கிறேன்? சாப்பிடுறதுல ஆச்சி, வாங்க ஆச்சி.
நல்ல நேரத்துக்கு கிளவி வந்தாவ.
யாச்சி, ரசமும் சோறு வச்சிருக்கேன். லேசா உப்பு குடிச்ச ரசத்துல ஒன்னோட திங்க மாட்டேங்கும், நிறைய இருக்குது. ரெண்டு பேரும் கொஞ்சம் சோறு போட்டு திம்போமா?
எனக்கு வேண்டாம் முட்டி யாட்டி, நான் வந்துட்டு ஒரு பாடுதலை கொண்டேன். ஏட்டி நம்ம ஊர்ல படம் எடுக்க ஆள் கேட்க விட்டு எல்லாரும் வருஷம் ஒருத்தி நின்று நடிச்சிட்டு கிடக்காளுவா. நான் வள்ளி நிக்க, நீயும் வாட்டி.
படத்துக்கு மட்டும்தான் இன்னும் அவ போவல. போ போ, போய் நடிச்சிட்டு வா, நடிச்சிட்டு வா. நீயும் ஒரு நடிகையான நான் நடிகைக்கு மாப்பிள்ளைன்னு ஊர் பூரா சொல்லுவோம்ல. போட்டி.
ஏட்டி, உன் மாப்பிள்ளைக்காரனை சொல்லிட்டா மட்டும் வாட்டி நடிச்சிட்டு வருவான். அவர் நடிப்பாரு, அவரை தான் தூக்கி அங்க கொண்டு விடணும். இது குழம்பு வச்சேன் சாப்பிடல, அதுக்கு சண்டை போட்டு கிடந்தோம்ல, அதனால நடிச்சிட்டு போறாரு நடிப்புக்காரர். நான் வரலாச்சு, எனக்கு நடிக்க எங்க தெரியும், நான் வரல. ஏட்டி, அவங்கள வந்து பாரு, ஒருத்தருக்கு நடிக்க தெரியல. ஏட்டி, அவளெல்லாம் நடிக்காம தள்ளி தள்ளி விட்டுட்டு கிடக்காருட்டி. நம்ம போனோன்னு வை, ஒரே படத்துல நீ நான் வள்ளி, இந்த கீதா வாமைய காணவே இல்லை, அவ வருவாள்னு தெரியாது. நம்ம மூணு பேரும் முட்டி நடிப்பா முட்டி நல்லா இருக்கும் முட்டி. வேண்டாச்சி, நான் வரலாச்சி. இவ்வளவு கடந்து சண்டை போட்டு எனக்கு இப்பதான் டயர்டாகி நான் நிக்கேன். இவ்வளவு கடந்து இவ்வளவு நேரம் அடியை போட்டு கடந்திருக்கேயாச்சி மூணு பேர்ட்டையும். எனக்கு இது சரிப்படாதாச்சி. நீங்க போங்க, நீங்க நடிங்க, நீங்களும் வள்ளியும் நடிங்க, நல்லா நடிப்பேல்ல, போங்க. ஏன் பேதிஎடுப்பாள? ஏட்டி, வாய்ப்பெல்லாம் ஒருக்கட்டா மட்டும் கதவை தட்டும், தட்டும் நேரம் திறந்துக்கிடணும். வாட்டி வா, ஒண்ணு இல்ல வா. ஏட்டி, எப்ப பாரு பிள்ளைகளுவா மாப்பிள்ளையா, பிள்ளைகளுவா மாப்பிள்ளையா, சோறு பொங்கன்னு வாயில தட்டணும். உனக்கு ஏன் ஜோலியா போச்சா? வெளி உலகத்தை பாப்போம். ஏட்டி, ஒரு வேளை நம்ம ஜெலட் ஆனோன்னு வை, ஏட்டி நம்மள பாரினுக்கெல்லாம் கூட்டுட்டு போவா வட்டி. வாசியில பாரினுக்கு போறத கடைக்கு அளவு இருக்குவா. வாரியா வரல கடைசியா கேட்க. ஆச்சி, அது இந்த எனக்கு இந்த நடிப்பெல்லாம் ஒழுங்கா வராதாச்சி. நான் அவர்கிட்ட நடிச்சு நடிச்சு பழகிட்டு இந்த திரை முன்னாடி நமக்கு எப்படி நடிக்கிறதுக்கு? எனக்கு அவர்கிட்ட தான் நடிக்க வரும். வெளி ஆள்கள்ட்ட எனக்கு ஒழுங்கா வராதாச்சி. வீடெல்லாம் ஒட்டடை அடிச்சு வைக்கணும்னு நினைச்சேன். என்ன செய்யறதுக்குன்னு தெரியலையே. வீட்டை பிள்ளைல ஒட்டடை வாட்டி கடைக்கதையும் இல்லாம வாரியா வரல, இப்ப நான் போட்டு வா. இல்ல, இல்ல, நான் வரேன், நான் அவள்கிட்ட சொல்லிட்டு. ஏடி, இவ்வளோல? ஏடி, அங்க உள்ள கிடந்து என்ன பண்ணிட்டு கிடக்குறியா? இந்த போனிக்கெல்லாம் உள்ள தூக்கி வச்சுக்கிட்டு இந்த சோத்தை எடுத்து உள்ள வைங்க. ஒட்டடை அடிக்கணும். காது கேக்குவா எப்படி? கேக்குவா டி, கழுதையில.
ஏட்டி, நம்மள்ட்ட தான் சொல்லுதா. கேட்கவே ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யணும். என்னைய நீ மாட்டி விட்டே இல்ல, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், சரியா?
சரி டி எருமை, சரி, சண்டை போடாம ரெண்டு பேரும் ஒட்டடை அடிப்போம், சரியா? அம்மா வந்து பார்க்கும்போது வீடே நல்ல சுத்தமா அழகா இருக்கணும். அப்பதான் அம்மா சமாதானம் ஆகி ராத்திரிக்கு நூடுல்ஸ் கிண்டி தருவா. வாங்காச்சி, போவோம். எப்படி நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணி வை, ப்ரிப்பரேஷன் என்ன ஐடியா, அந்த மாயத்தை பண்ணி வை. ப்ரிப்பரேஷன் ஆச்சி, பயிற்சி, பயிற்சி, ப்ரிப்பரேஷன். அதானே நான் என்னத்தையும் போய் சொல்லிட்டு வருவேன். ஆள் எடுத்தாவனா எடுக்கட்டும், இல்லைன்னா போட்டு. எல்லாம் ஒரு முயற்சி தானே நீங்க சொன்ன மாதிரி. நாள்தோறும் நாயகன், தாலாட்டும் காவலன்.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு நீங்களே பாடாதியோ. ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து நீங்க பாடுங்க, நான் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுயமா ஒரு வரிய உருவாக்கி நீங்க பாடுனேன்னா நான் எப்படி கணிக்க முடியும்? டைலாக் சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேங்குதிய. சரி, பாட்டாவது ஒழுங்கா பாடுங்கன்னா இஷ்டம் போல பாடுதிய. நடிக்க ஆர்வம் இருக்கா எப்படி? எங்க போனா இந்த ஆச்சி இவ்வளவு நேரம் ஆளையும் காணும்.
இருக்குது சார். நான் ஒரு பாட்டு பாடுது சார். முத்தமழை இங்கு கொட்டி தீராது.
சார், நடுவுல வர பல்லவி பாடட்டுமா? கண்ணாளா கண்ணே என் கண்ணாளா, உள்ளார உள்ளதை சொல்வாயோ, கருமை கொண்ட கண்ணோக்கி தினம் பொய் சொல்லி நின்றாயோ, போதும் போதும் என சொன்னாயோ, கரை வந்தாயோ, மந்தார பூ மேலே மச்சான் காணும் மேலே, என்னத்த நான் சொல்ல, மிச்சம் ஒண்ணும் இல்ல.
என்னம்மா நீங்க உங்க விருப்பத்துக்கு பல்லவிங்கிய, உங்க விருப்பத்துக்கு சரணங்குதிய. ஏம்மா, எங்களுக்கும் மியூசிக்கை பத்திலாம் தெரிஞ்சுட்டு தான் படம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம், சரியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஆக்டிங்க பண்ணுங்கம்மா.
இவளுக்கு நான் நல்லா தானக்கா பாடுதேன். இவ எப்படி நடிக்க, நான் எப்படி நடிச்சேன்? இவளை மட்டும் இவர் எடுக்கட்டும், டைரக்டர் இன்னைக்கு ஊரை விட்டு வெளியவே போக மாட்டாரு.
சரி, ஒண்ணு இல்லை, நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க. நான் ரெண்டாவது கூப்பிடுறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கூப்பிடுங்க. நீங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லுங்க. ஒரே ஒருத்தங்க செலக்ட் ஆயிருக்காங்க, ரெண்டு பேரும் வெயிட்டிங் லிஸ்ட். ரிஜெக்ட் பண்ணல, வெயிட்டிங் லிஸ்ட். அழுதுட்டு நிக்காதீங்க, போங்க.
சார், இவரா டைரக்டர் சார்? வந்துட்டேன் வந்துட்டேன், நான் நடிக்க.
யாராவது ஒருத்தர் வாங்க வாங்க.
யாச்சி யாச்சி, நீங்க போங்காச்சி. நல்ல வேளை வந்திய, எனக்கு பயமாயி போச்சு.
என்ன ஏச்சி முந்திக்கிட்டு போறியா?
வாங்க வாங்க. உங்க பேர் என்ன? என்ன பண்ண போறீங்க? நடிச்சு காமிக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ஏதாவது சோசியல் மீடியால இருந்தேலா? எப்படி?
சுவாசியானா சுவாசியம் பார்க்கல எனக்கு தெரியாது தம்பி. நான் ஒரு சாதகத்தை எடுத்துட்டு எங்க ஊர் முக்கள் ஒருத்தர் இருப்பாரு, அவர் தான் சுவாசியம் பார்ப்பாரு. சவத்தை நல்லா சொல்லவும் மாட்டாரு. வேற என்ன செய்யறதுக்கு? ஏதோ அவர்கிட்ட கேட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு அவர்கிட்ட தான் சுவாசியாக்கு போறது.
சோசியல் இல்ல, social media, social media, media.
மீடியாவா? இல்ல, எனக்கு அது அந்த அறிவு இருந்தா நான் ஏன் இந்த ஊர்ல கிடக்க போறேன்? அந்த அறிவெல்லாம் கிடையாதுயா. நல்ல நடிப்பேன், நல்ல அழகாட்டு பாட்டு பாடுவேன். அதை வேணா பாடு, ஒரு பாட்டு பாடட்டுமா? நல்ல என்ன பாட்டுன்னு சொல்லு, நான் நல்லா பாடுவேன். பாட்டு பாடிய ஃபேமஸ் ஆயிருக்கேனா? பாடட்டுமா?
பாட்டி நல்லா பேசுதியா, நல்லா பேசுதியா. உங்களுக்கு சரி, ஏதாவது ஒண்ணு நடிங்களா முதல்ல, அதுக்கப்புறமா பாடலாம். ஃபர்ஸ்ட் நடிங்க.
ஏட்டி கொஞ்சம் போனு சட்டி போனு.
எதுக்காச்சி?
யாச்சி, பயங்கரமா நடிக்க போறிய போல இருக்க. ஆச்சி படத்துல கன்ஃபார்ம். எப்பா, நான் முதல்ல ஒண்ணு நடிக்க, அதுக்கப்புறமா பாடுங்க, சரியா? பாட்டு நல்லா இருந்ததுன்னா எதாவது பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா ஆச்சி இழுத்து விடுங்க.
நடிங்க பாட்டி, நடிங்க நடிங்க.
ஏங்க கூமாபட்டி வாங்க. ஏங்க கூமாபட்டி தண்ணியா குடிச்சிருக்கீங்களா? சருவத்துங்க சருவத்து, கூமாபட்டிக்கு வாங்க. கூமாபட்டியா? அது என்ன யாச்சி, நம்ம ஊர் கூமாபட்டி இல்ல. குழந்தை இல்லையா? கூமாபட்டிக்கு வாங்க. கல்யாணம் ஆகலையா? கூமாபட்டிக்கு வாங்க. ஏன் இங்க பாருங்க, உன் மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டிக்கு சண்டை நடந்து விவாகரத்து ஆகி போச்சா? கூமாபட்டிக்கு வாங்க. எல்லா குழப்பத்தையும் கூமாபட்டி தீர்க்கும். கூமாபட்டிக்கு வாங்க, கூமாபட்டிக்கு வாங்க. ஏங்க கூமாபட்டிக்கு வாங்க. ஐயா, எப்படி நடிச்ச? நடிச்சேனா நல்லா?
என்ன பாட்டி, சோசியல் மீடியால இல்லங்குதிய, பயங்கர ட்ரெண்டிங் எல்லாம் பண்ணுதியல. பாட்டி நல்லா பாடுதாவ, நல்லா நடிக்குதாவ. சரி, ஒரு பாட்டு பாடுங்க.
ஐயா, நான் பாட்டு பாடுனேன்னு வையி, சவத்தை எல்லாரும் அப்படி சிரிச்சிருவான். அந்த அளவுக்கு இருக்க இடம் தெரியாம பாடுவேன். பாடட்டா?
அங்க பாடுனதுக்கு அப்புறம் கண்ணு கண்ணு போட்டாங்க. ஏற்கனவே இப்படிதான் பாட்டு பாடி அதுக்கு அப்புறமா பட்டு சூடத்தை சுத்திக்கிட்டு ராத்திரி உறங்கிட்டேன். அவ்வளவு திருச்சிட்டி.
பாடுங்க பாட்டி, நல்ல ஆக்டிவ் பாட்டியா இருக்குது. தம்பி பாட்டி பேர் எழுதி வை, பாட்டி செலக்டட். நீங்க ஒரு பாட்டு பாடுங்க, சும்மா கேப்போம்.
விஸ்வாசிஸ் அப்ரிகா சாமி நமினியா உ உ சாமி நமினியா உ உ உ சாமி நமி சாமி நமி சாமி நமினியா உ உ. தம்பி, இது டெண்டிங் லைஃப் பண்ணி இதான் ஓடிக்கிட்டு இருக்குது. வேற டெண்டிங் பாட்டு அதுக்கு இப்ப தெரியாது பாத்துக்கோ. இந்த பாட்டு எப்படி இருக்கு?
<laughs> ஓகே பாட்டி, பாட்டி பாட்டி நீங்க செலக்டட் பாட்டி, போங்க பாட்டி போங்க. நெக்ஸ்ட்.
டைரக்டர் தம்பி ரொம்ப டான்ஸ் படத்துல நடிக்க வரடாக்கு டான்ஸ்.
படத்துல ஒரு ட்ரெண்டிங்கான பாட்டி தேவைதான், போங்க போங்க. நெக்ஸ்ட்.
ஐயோ கடவுளே, வள்ளியும் பச்சராளியும் எப்படியாவது எப்படியாவது செலக்ட் ஆயிரணும்.
நீ ஆமா இந்த வளர்த்தி இருக்கா, சரி நீ செலக்டட் போமா, ஒரு வளர்த்தியான கேரக்டர் தேவைப்படுது, போ போ.
ஐயோ சேர் சத்தியமாவா நடிக்காண்டாமா போ. ஐயே இது தெரிஞ்சிருந்தா பவுடரை குறைச்சி போட்டிருப்பேனே. மூக்கு கிட்ட ஒரு பருவு இருந்து பவுடர் போட்டா பெருசாகும். ஆனாலும் படம் நடிக்க வாரேன்னு பவுடர் போட்டு வந்தேன். இது தெரிஞ்சிருந்தா போடாம இருந்திருப்பேன். காலையில பார்த்தா மூக்குல பரு பெருசா விரிஞ்சு போயிருக்கும். ச்சே, சரி நான் இப்ப செலக்டடா?
ஐயோ அம்மா நீ செலக்டருமா, போமா போமா. இந்த ஊர்ல எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருக்காங்க. செலக்டட் போங்க போங்க. அடுத்து நெக்ஸ்ட்.
யாச்சி.
இல்லாட்டி இல்லாட்டி பச்சராளி மட்டும் நமட்டு இருக்கா, அவளும் செலக்ட் ஆயிட்டான்னு வை. இல்லாட்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து படம் நடிக்க போவோம். இல்லாட்டி இல்லாட்டி சாமியை கும்பிட்டு பச்சராளி செலக்ட் ஆயிரணும்னு. ஐயோ நம்மளா, ஐயோ கடவுளே, வள்ளிக்கு மட்டும் ஒண்ணும் சொல்லாம எடுத்துட்டாவ, நமக்கு மட்டும். சரி தைரியமா போவோம். பாட்டி டைரக்டர் சார், நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் சேர்த்து போட்டு எடுக்க நல்லா நடிப்போம்.
இங்கே வாங்கம்மா, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் நாங்க பார்த்தது இல்ல, நல்லா நடிச்சா படத்துல எடுக்கலாம். வாங்க வாங்க. சொல்லுங்கம்மா, உங்க பேரு, உங்களை பத்தி என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் சொல்லுங்க. நடிக்க வருமா, சோசியல் மீடியால இருக்குதியா, எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்களுக்கா போன் வருது, எடுத்து பேசுங்க.
பரவாயில்ல சார், நான் நடிச்சிட்டு போன் பரவாயில்ல சார், நான் நடிக்கட்டுமா? எனக்கு டைலாக்லாம் நல்லா வரும் சார். ஒரு டைலாக் சொல்லட்டுமா?
போன் வந்துட்டே இருக்குமா, நீங்க போன் பேசுங்க. இல்லைன்னா உங்களுக்கு டைலாக்கும் போனும் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏதாவது ஒண்ணா பண்ணுங்க.
ஏடி சாவச்சு காலை எனக்கே ஒண்ணு செய்யிட்டு சீக்கிரம் நடி சார் செலக்ட் பண்ணட்டு. ஏடி ஏடி போன பண்ணிட்டு அம்மைக்கு இறக்கி விடுட்டி.
அம்மா போனை எடுக்க மாட்டுக்கட்டி. நான் முதல்ல சொன்னேன், சோப்பா மேல ஏறி ஃபேன்ல ஏறாத ஏறாதுன்னு. ஒட்டடை அடிக்க மோரை அடிக்கிற மேலே ஏறி கீழே விழுந்து கிடக்க. பேசாம அங்கனே ஏறி அம்மா வர்றது வரைக்கும்.
ஏடி அப்பாக்கு பண்ணிட்டு பயமா இருக்குடி. வாய் வழியா குடல் வெளியே வந்துருவோன்னு பயமா இருக்குடி. அடி வயிறுலாம் கலங்குதுட்டி. போன பண்ணிட்டு எரும மாடு. உனக்காண்டி நான் மேலே ஏறி ஒட்டடை அடிக்க போய் இங்க பாரு.
ஒண்ணு எவன் சோப்பாக்கு மேலே ஏறி பேனை பிடிச்சி தொங்க சொன்னா கிரி கூட இருக்க பண்ணிட்டு.
என்னைய அடிக்காதீங்க, என்னைய அடிக்காதீங்க. இப்படி எல்லாம் பேசக்கூடிய பொம்பளைன்னு நினைச்சியாடா நீ என்ன? நான் பொம்பளை ஆம்பளை சிங்கம். சிங்கத்தை பார்த்திருக்கியா நீ?
ஏம்மா ஏம்மா, போன் வருதுமா, போன் போன்.
என்ன நேரங்கிட்ட நேரத்துல போன முறைய வச்சிருக்கா. போன் அடிச்சு எவனையா கேளு. டைரக்டர் சார், ஒரு நிமிஷம் சார். ஹலோ, நான் நடிச்சிட்டு இருக்கேன், பொறவு போன் பண்ணுங்களா? ஹலோ. எம்மா, நீ நடிப்பெல்லாம் பொறவு வைமா. இங்க ஒருத்தி தொங்கிக்கிட்டு கிடக்க மேல இருந்து கீழே. நீங்கள் யாருக்கு தொங்குதா? பேதிஎடுப்பாளுவ ஏட்டி, இந்த படம் நடிக்கிறதுக்கு டைரக்டர் சார் கிட்ட நிக்க மாட்டி. யார் தொங்குதா?
எம்மா அக்காமா, ஒட்டடை அடிக்கைக்கு மேலே ஏறினாலா பியானை பிடிச்சி காலத்துக்கு மாட்டிக்கிட்டு கீழே இறங்க முடியல, தலைகீழ தொங்கிட்டு இருக்கா.
எம்மா, எம்மா, எம்மா.
வாமா கொஞ்சம் சீக்கிரம்.
பேதிஎடுப்பாளுவ என்ன நிம்மதியா இருக்க விடுதல. நான் நடிக்க கீழே விழுந்துடாம அவளை பிடிச்சி தோல வாரேன். சார், ஒரு நிமிஷம், அந்த என் ஃப்ரெண்ட் ஆச்சிட்ட கொஞ்சம் பேசிக்கிடவா?
ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
என்னடி நடியாமட்டி ஏன் முறைய பார்க்க கொஞ்சம் நிக்க நடிச்சு தொலை. யாச்சி, இந்த ரெண்டு ராட்டினம் கிடக்கு ஆச்சி, மேல ஏறி பேன்ல தொங்கிக்கிட்டு இறங்க தெரியாம கிடக்கும் போல. கொஞ்சம் இந்த டேரக்டர் சாரை பிடிச்சி வச்சுக்கோங்க ஆச்சி, அவளை இறக்கி மட்டும் விட்டுட்டு வந்துருதே. ஆச்சி, நல்ல வாய்ப்பா இருக்குது. இப்போ நான் நடிக்கிறது அவருக்கு பிடிச்சி போயிருக்கும். கொஞ்சம் அவரை எப்படி சமாதானம் பண்ணி பிடிச்சி ஆச்சி, இப்போ வந்துருதே. நடிச்சுட்டு போயாமட்டி யாமட்டி இந்த பாடு படுத்துட்டு என்ன போய் தொலை. அவளை இறக்கி விட்டுட்டு சீக்கிரம் ஓட்டி நான் பிடிச்சி வச்சிருக்கேன். டைரக்டர் சார், நான் இப்போ வந்துருவேன்.
ஏம்மா ஏம்மா, எங்களுக்கு டைம் ஆகுதுமா, ஆடிஷன் முடிய போகுது.
ஐயா, அவன் அந்த பிள்ளைகள் ஏதோ சேட்டை பண்ணிட்டுன்னு போயிட்டா பட்டுக்கோ. அவளை எடுத்து விட்டு நல்லா நடிப்ப ஆளு. அவ பேரு 10 நாள் பேரை நோட்டு பண்ணிக்கோ.
எங்களுக்கு ஒரு நியாயம், அவியலுக்கு ஒரு நியாயமா சார்? அப்படியெல்லாம் நீங்க பார்க்காதீங்க, இருக்க ஆள்களை வச்சு எடுங்கோ.
எப்படி ஐயா எடுப்பாள எடு, வாய் எடுத்து உடச்சு. நேற்றுக்கு ஒரு 200 கடை வாங்கிட்டு போன 200 தாத்தி நல்ல வருவா வம்புக்கு. ஐயா ஐயா, அவளை பாவம் ஐயா, அவ மாப்பிளைக்கே சீர்கட்ட வேலையாங்க. அவன் நடிகை பெரிய நடிகை ஆயிட்டான்னு வையி, உனக்கு கோயிலே கட்டி கும்பிடுவா.
ஆமா சார், நாங்க எல்லாம் ஃப்ரெண்டு தான். நாங்க எல்லாரும் ஒரே படத்துல நடிச்சோம்னா நல்லா இருக்கும் சார்.
அது எப்படியாங்கோ வந்துருவாளுவா.
இல்லம்மா, இல்ல இல்ல, எங்களுக்கு அடுத்தடுத்த ஊருக்கு போனா ஆடிஷன் முடிஞ்சு அவியலுக்கு பேரை நோட் பண்ணி வைக்கும். உங்களை எல்லாம் கூப்பிடும் போது அவியலே பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். சரியா? சரி, நாங்க வரோம் வரோம் வரோம்.
Sir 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 please sir, please sir.
ஏம்மா சொல்லிதம்லம்மா, நோட் பண்ணி வச்சிருக்கோம், எல்லாரையும் நோட் பண்ணி வச்சிருக்கோம். யார் யார் கேரக்டருக்கு தேவையோ கண்டிப்பா கூப்பிடுதோம். வா வா அசிஸ்டன்ட் வாங்க வாங்க, டேரக்டர் வாங்க.
சார் ப்ளீஸ் சார், நான் நல்லா நடிப்பேன் சார்.
ஏம்மா ஜஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் தாம்மா, ஆள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, உங்க பேரை எழுதி வச்சிருக்கோம். நீங்க அழுது வேஸ்ட்டுமா, நடிக்கிறதுக்கு தேவைப்படுமோ உங்களை கூப்பிடுவோமா.
இந்த 10 நாளைக்கு அறிவு முறையே கிடையாது. போறா பாரு போக்கடுத்தவன். எப்படி நான் செலக்ட் ஆயிட்டேன். எப்படியோ என்னை ஹீரோயினா எடுத்துருவாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்தேன்.
வாட்டி அவளை போய் பார்க்க போவான். இப்ப வருவாட்டி அம்மா. ஏட்டி உளுந்துராதட்டி, எப்படியோ புடிச்சுக்கோ கொஞ்சமாவது காலை வச்சு.
பேலன்ஸே இல்லாம காலை புடிச்சு நிக்கிட்டு பேன்ல பயமா இருக்குடி. ஏன் பேதியெடுப்பாளுவ தொங்கிட்டு கிடக்கத பாரு. அறிவு கெட்டவள, மூத்தவள, மண்டையில என்னத்த இருக்குன்னு தெரியல. ஏம்மா, ஏம்மா, என்னைய தூக்கி இறக்கி விடுமா.
ஏம்மா, நீ வர்றதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸா எல்லா வேலையும் முடிக்கலான்னு தாம்மா நாங்க இப்படி செய்ய போனோம். அது இப்படி ஆயிப்போச்சு.
அதானே, அதிசயத்துல வாரியில கையில எடுத்தேன்னா இப்படிதானே ஆகும். தள்ளு. எப்படி இவளை இறக்கி விடுறதுக்கு அறுப்பு வாங்கிட்டு போயிருதுக்கு. கழுதையில கீழே விழுந்து மண்டையை உடைச்சுக்கிட்டு பணமா இருக்கு, வாங்க ஆஸ்பத்திரியில கொண்டு வச்சு வாழறதுக்கு. ஏசாம இறக்கி விடுமா.
ஏம்மா, என்ன செய்ய?
ஏ பேதியெடுப்பாள, என் குறுக்குக்கு மேல ஏறி அவளை இறக்கி விடு. எம்மா, எம்மா, அந்த செருப்பு காலையும் போட்டு இங்கிலீஷ் பரம்பரை துறைவா. செருப்பு மயிராத கழட்டி தொலைக்கலாம் விளாட்டி வீட்டுக்குள்ளையும் போட்டு மினிக்கிட்டு. எப்பா, இறங்குங்கட்டி சீக்கிரத்துல.
மெதுவாட்டி, மெதுவாட்டி, பேதி எடுப்பாள.
மெதுவாட்டி, பயமா இருக்கு. இறங்கிட்டே யாச்சி, கொஞ்சம் இருங்க ஆச்சி, இறங்கிட்டேட்டி. அம்மா, எம்மாடி, அம்மா, இறங்கிட்டேம்மா. கீழே இறங்குங்கட்டி, கடாமாடுவ மேலே ஏறி கிடக்காத பாரு. இறங்குங்கட்டி, மூச்சு வாங்கிட்டு செத்துருவோம்ட்டி. இறங்கு. எப்பா, எம்மா, இதுவோல பெத்ததுக்கு நாலு அம்மிக்கல்ல போட்டா கூட அரைச்சு தின்னுருப்பேன். எப்பா.
எடி பைத்தியாரி அக்கா, வா, இதுல உட்காரு, பயந்து செத்துறாத.
வயித்த கலக்கிட்டுட்டி பயத்துல. போங்க, போய் கக்கூஸ்ல போய் கடைங்க. வாங்க ஆச்சி. என்னாச்சி, டைரக்டர் போயிட்டாரோ? இந்த பேதியெடுப்பாள வச்சுட்டு நான் நடிக்க மட்டும்தான் எனக்கு ஓட்டையா கிடக்குது. பார்த்தேலாச்சி, என்ன பாடுபடுத்திருக்காளுவனு.
ஆமாட்டி, அவர் போயிட்டாருடி. புடிச்சு புடிச்சு வச்ச கழுதை பையன் நிக்கவே இல்ல. அவர் போக்குல போயிட்டாரு. எழுதி வச்சிருக்காராம் பேர. கூப்பிடும் போது கூப்பிடுவாராம். அப்ப சும்மா நடிச்சிட்டு போயிருக்காருன்னு நினைக்க மாட்டி.
யாச்சி, நான் நல்லா தானே ஆச்சி நடிச்சேன். இந்த பிள்ளைகள கூப்பிடாம இருந்தா என்னையும் எடுத்துருப்பார்ல ஆச்சி.
ஏடி, ஒன்னு எடுக்கிறது இல்ல, எங்களையே கூப்பிடுவாரான்னு தெரியாது. யான்னு கேளு. பேர பேப்பர்ல எழுதி, பேப்பர்ல எழுதி பின்னாடி நிக்க மட்டும் சொல்லிக்காரு. அவருக்கு பேப்பர்ல எழுதல, ஒண்ணுல எழுதல. அப்ப என்னத்தையே கொண்டு நம்மள கூப்பிடுவாரு? சரி, ஒரு நல்ல மனுஷர் பேர எழுதிட்டு போனாருன்னா உடனே போனை போட்டு கூப்பிட்டுக்கணும். இவ்வளவு நேரம் ஆகி ஒரு போனுன்னு ஒண்ணு வரல. சும்மா நடிப்பு காட்டிட்டு போய் வந்திருக்காரு.
அப்படியா ஆச்சி? சரி, இருந்தாலும் இந்த கழுதைய போன் போடாம இருந்தா நான் என்னத்தையும் பேசி எடுத்து கொஞ்சமாவது நடிச்சிருப்பேன். போன் போட்டு தொலைச்சிட்டாளுவா. சரி, அது கிடக்கட்டு. வந்துன்னா வரட்டு, இல்லைன்னா போட்டு. நமக்கு நேரங்காலம் ஒழுங்கா அமையணும்ல.
ஆமாடி, நேரம் நல்லா இருந்தா எல்லாம் நல்லபடியா அமையும். அம்மாடி, சரி, எடி, வா, உட்காருவோம்.
எங்க உட்கார? வீட்டுக்குள்ளே? அம்மா, இது கிட்ட கிடக்க முடியாது. வாங்க, வெளியில போய் கொஞ்சம் காத்தோட்டமா அந்த மரத்தடியில போய் இருந்துட்டு வருவோம். இவள என்னத்தையும் பண்ணி தொலைவாளுவா. வீடை கொஞ்சம் ஒதுக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கேன். ஒட்டடை அடிக்கன்னு மேல பேன்ல ஏறி தொங்கிட்டு கிடந்திருக்காளுவா. இவள வாரியில எடுத்தாலே இதான் பிரச்சனை. வீடை ஒதுக்கி என்னதோ நல்லது செய்ய மட்டும் ஒரு மாதிரி கிருதி வெட்டு போல செஞ்சு வச்சுட்டு போயிருவாளுவா, பேதி எடுப்பாளுவா.
அப்படி சொல்லாதடி, நானும் தான் ஒரு பையனை பெற்று போட்டிருக்கோம்லாட்டி. எங்க பொண்டாட்டி சாசனம் ஆயிட்டாம்ல, பொண்டாட்டி முன்னாடியே திரியா. நாளே பொம்பளை பிள்ளைல பெற்று போட்டிருக்க, நல்லா நினைச்சுக்கோ. பிள்ளைல கொஞ்சம் சூதுவாதா பேசி எடுத்து சமாதானம் பண்ணி இது பண்ணி கொண்டு போ. அது வந்து நாளைக்கு நம்மள பார்க்கணும். இந்த இளவு கூட தெரியாதாட்டி. பார்த்து கிழிச்சிருவாளுவ போலதான் இருக்கு. இப்பவே இந்த பாடுபடுத்தாளுவா. நாளைக்கு ஒரு மாப்பிள்ளைய கண்டுட்டாலுமே காலு தரையில நிக்காது, என்ன கொன்னே போட்டுருவாளுவா. குறுக்கல ஏறி குறுக்கு தெரிப்பா இருக்கும். வாங்க, என்ன மரத்தடியில போய் கொஞ்சம் உட்கார்ந்தாதான் எனக்கு நிம்மதி. வாட்டி வா வா, படம் எடுக்கன்னு நடிக்க விட்டு நாடகம் கண்டுட்டு போயிருக்கானுவா. பேய் எடுப்பானோ கூப்பிடலன்னு வைக்கி, ஒரே வாரத்துல அவன் எந்த ஊருன்னு கண்டுபிடிச்சு ஓடி போய் அடிக்க போக மாட்டுக்கோ. படம் எடுக்கணும்னா எவ்வளவு பாடுபட்டு நடிச்ச தெரியுமாட்டி. <laughs> போங்க அத்தி, போங்க.